பாவம் ஒரு மனிதன் செஞ்சால் நல்ல விலை சொல்லணும் சும்மா வெறுமனே பயாண்டலை கேட்டு விட்டு ஏதோ அண்டைக்கு போல வளமையை போல வாழ்க்கையை கொண்டு போறது இல்ல கருமையான கொஞ்சம் சிந்தனையில எடுக்க வேண்டும் பாவம் செய்யக்கூடியதெல்லாம் வரக்கூடிய விபரீதங்கள் பத்து நம்மள் பத்தையும் சொல்றாங்க அதுல முதலா ஒரு விஷயம் ஆழித்து காரணியோ மதாயத்தின் வரசூனி அண்ணாமையுடைய ஒருடையோ மலர்ந்து மட்டையும் சாபத்திரம் அப்படிங்கிறான் பாபம் செஞ்சிட்டான்

அஞ்சிக்கு போயிட்டு வந்தா அந்த அஜிப் பக்கொல்லப்பட்டான் அன்று பிறந்த பாடலான போல பாவமே செய்யாதவர் போல அதான் மட்டுக்கட்டியார்களே இவன் பருவ வயதை அடைய செய்யக்கூடிய ஒவ்வொரு பாவத்துக்கும் ஒரு கரும்புள்ளி இடப்படும் அந்த கரும்புள்ளி ஆமங்கள் கூட கூட அந்த கரும்புள்ளி பெருசாரி ஒரு கட்டத்தில முழு உள்ளவும் தடுப்பா மாறிவிட்டால் அவனோட பெயரை கல்லணி செம்மாரன் அவனுக்கு எந்த விதமான பவனையும் வராது மாமங்கள் செஞ்சாலும் அதை போயிட்டு பாவமேன்னு சொன்னாலும் கேட்க மாட்டான் ஒவ்வொரு நாளும் மல்லிகை பூ கூட அவனுக்குறாங்க போதை பெஞ்சாலும்

மனிதனுக்கு அல்லாஹ் அந்த பாவையை சுத்தி கொண்டிருக்காடா அவனை கொடுக்கக்கூடிய நாலாவது விஷயம் முஜூபுல் உசீபா அதுதான் உசீபத்துக்களை கொண்டு தாக்குவான் அவனை அடிக்கடி குசீ பத்துக்களை கொடுத்து கூட இருப்பான் குடும்பத்துல ஒட்டிக்காத அவனுக்கு வந்து கொண்டே இருக்கும் அவன் தேடி போவதேமில்லை அவனை தேடி போகடா பிரச்சனை ஆகும்ல இருக்கும் முஜூ புல் உசீபத்துக்களை கொண்டு அதுதான் அவன தாக்குவா அல்லா அவனத்தனை தாக்கினேன் எப்படி ஒரு உசீபத்துக்கு

நூறு அவனுடைய மனிதனுக்கு சில பேரங்கள்ல இல்பு அவனுக்கு பிரயோஜனம் அனுப்பி அவன் சில பாவங்களை சரி அவன் சில விஷயங்கள்ல காரியங்களை இறக்கிற நேரம் அவன் அறிவு அவனை பிரகாசப்படுத்தப்பட்டா அந்த அறிவு அதை எடுத்துடுவான் நூறு வெளிச்சத்தை விளங்காது వారికి ఎదుగు పోయి వెళ్ళం కాదు వారికి ఎదా పోయిన్నాడు ఆనే పోయిన్నాడు వారికి వెళ్ళం కాదు కారణం ఏంటంటే తెలియమా అల్లా నూరు ఎడి తెలిస్తాడు ఆడి నుండి నూరు సిద్ధికి దాని ఇల్ల వరకు వారికి ఎదంతా అనుమతి ఇస్తున్నాడు ఆ ఉపదేశం ఇస్తున్నాడు వారికి ఏక మాట ఏలా అల్లా ఎట్టమదా అవర్ మలకుమార్ నుండి ఆగుల ఇరుంది అవర్ హరామ్ అవర్ కడితి విచిత్రాన మలకుమార్ దుఆకు కవర్ చేయ మాట

என்னப்ப ஆசிச்சீங்க இல்ல எனக்கு அதான் ஒரு பொகுளப்பிள்ளை கட்டான் எனக்கு ஒரு பொகுளப்பிள்ளை கத்தான் அந்த பொங்கல புள்ள எப்படி பசங்க

பௌர்ணமி நிலவந்து கொண்டு வந்து என் பிள்ளையையும் அந்த பௌர்ணமியையும் பார்த்தேன் நிச்சயமாக பௌர்ணமி என் பிள்ளை இடத்தில் தோற்று போனது என்றால் எல்லா பிள்ளையும் சின்னது ஆனா அவரது சூழல சொல்றாரு அந்த என்ன கூப்பிடுறது வாப்பா என்ன வாப்பாண்டு இப்படியா இருக்கிற காலத்துல அந்த புள்ள ஒரு வயசு ரெண்டு வயசு அடைகிற காலத்துல அந்த புள்ளைய அந்த புள்ளதான் எல்லா வேலையும் செய்யும் இந்த வெக்கும் எடுக்கும் எல்லாம் செய்யும் மூணு வயசு அடைஞ்ச பொழுது என்னோட சரியான இலக்கம் அந்த புள்ளைய ஒரு நாள் பாலை நடத்துக்கு அந்த புள்ளையும் வந்தாங்க ஒரு புளியை தோண்டினேன் அந்த புள்ளை நினைச்சா நான் பாப்பா விளையாடத்தான் புலி தோன்றாரு